சே கிருஷ்ணர் கூறினார் பிரதாவின் மகனை என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னைப் பற்றிய முழு உணர்வில் யோகத்தைப் பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன் இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை ஏதும் இருக்காது ஆயிரமாயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவமடைய முயற்சி செய்யலாம் அவ்வாறு பக்குவமடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகிறான் நிலம் நீர் அக்னி காற்று வானம் இவை பஞ்சபூதங்கள் மனம் புத்தி அகங்காரம் என்று என்னுடைய பிரகிருதி எட்டு விதமாக பின்னப்பட்டிருக்கிறது மூலப்பொருள் கூட்டுப்பொருள் என்று இரண்டு உள்ளன வானம் அக்னி மூலப்பொருள் நீர் நிலம் காற்று இந்த மூன்று மற்றவைகளுடன் கலந்து கூட்டுப் பொருளாக உள்ளன பொருந்திய பொய்களை உடைய அர்ஜுனா இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது இந்த தாழ்ந்த ஜட் தனது சுயநலனிற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும் படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த இரண்டு இயற்கையைச் சேர்ந்தவையே இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக செல்வத்தை வெல்வோனி என்னைவிட உயர்ந்த உண்மை எதுமில்லை நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன கொந்தியின் மகனே நானே நீரின் சுவையும் சூரிய சந்திரர்களின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒலியுமாக ஓம் இருக்கின்றேன் ஆகாயத்தில் சத்தமாகவும் மனிதரில் திறமையாகவும் இருப்பது நானே நிலத்தின் மூல நறுமணமும் நெருப்பின் வெப்பமும் நானே உயிரினங்களின் உயிரும் தவம் புரிவோரின் தவமும் நானே பிரதாவின் மகனே எல்லா உயிரினங்களின் மூல விதையும் புத்திசாலிகளின் புத்தியும் பலசாலிகளின் பலமும் நானே என்பதை அறிவாயாக பரதர்களின் தலைவா அர்ஜுனா காமமும் பற்றுதலும் அறவே இல்லாத பலசாலிகளின் பலம் நானே தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதமில்லாத காமமும் நானே சத்வம் ரஜஸ் தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்படுபவை என்பதை அறிவாயாக ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன் நான் ஜடியற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவனல்ல மாறாக அவை எனக்குள் அடக்கம் சத்வம் ரஜஸ் தமஸ் என்னும் மூவகைக் குணங்களில் மங்கியிருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது உண்மையில் குணங்களால் ஆன என்னுடைய இந்த தேவமாயை தாண்ட முடியாதது யார் என்னையே சரண்டுகிறார்களோ அவர்களே இந்த மாயைத் தாண்டுகிறார்கள் சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடைநிலையோரும் மாயால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசரின் நாத்திகத் தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரண்டையுவதில்லை பரதர்களில் சிறந்தவனே நான்கு விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர் துயருத்தோர் செல்வத்தை விரும்புவோர் கேள்வியுடையோர் பூரணத்தின் அறிவைத் தேடுவோர் என்பவர் அவர்கள் இவர்களில் முழு ஞானத்துடன் எப்போதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன் ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன் அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன் இந்த பக்தர்கள் அனைவருமே சந்தேகமின்றி உத்தமர்கள்தான் ஆயினும் என்னைப் பற்றிய ஞானத்தில் நிலை நான் என்னைப் போலவே கருதுகிறேன் அவன் எனது உன்னத தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் மிக உயர்ந்த பக்குவ இலக்கான என்னை அவன் அடைவது உறுதி பற்பல பிறவைகளுக்குப் பின் உண்மையான அறிவுடையவன் எல்லாக் காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரண்டுகிறான் அத்தகைய மகாத்மா மிகவும் அருதானவன் அந்த அந்த ஆசைகளால் அறிவற்றவர்கள் அந்த அந்த நியமத்தைக் கடைபிடித்து தங்களது இயல்பினால் தூண்டப்பட்டு பிற தேவதைகளைப் போற்றுகிறார்கள் எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன் தேவர்களை வழிபட வேண்டுமென ஒருவன் விரும்பும்போது அந்த குறிப்பிட்டு தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகிறேன் இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான் ஆனால் உண்மையில் இந்த எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவையாகும் தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானதும் ஓர் எல்லைக்கு உட்பட்டதுமாகும் தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்குச் செல்வர் ஆனால் எனது பக்தர்கள் இறுதில் எனது உன்னத உலகை அடைகின்றனர் என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர் அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையைப் பற்றி அவர்கள் அரியா சிற்றறிவுடையோருக்கும் முட்டாளுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன் எனவே நான் பெறப்பட்டவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை அர்ஜுனா முழு முதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை தற்போது நடப்பவை இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன் நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன் ஆனால் என்னை அறிந்தவர் யாருமில்லை பரத குலத் எதிரிகளை வெல்போனே வெறுப்பு வெறுப்பினால் உண்டான இருமைகளில் மயங்கியுள்ள எல்லா உயிர்வாழிகளும் மிகுந்த குழப்பதுடன் பிறந்துள்ளனர் முற்பிறவையிலும் இப்பிரதிலும் பொன்னிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது விளைவுகள் முழுமையாக உழைக்கப்பட்டுவிட்டதோ எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தித் தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர் முதுமையிலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுபட முயலும் அறிவடையோர் பக்தித் தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் புகுகின்றனர் திவ்யமான செயல்களைப் பற்றிய அனைத்தையும் அறிவதால் அவர்கள் உண்மையில் பிரமனே பிழதிகத் தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரம புருஷனாகவும் என்னை அறிந்து என்னைப் பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும்